வணக்கம் மக்களே. தர்பூசணி கோடை காலங்கள்ல அனைத்து தரப்பு மக்களாலும் தேடப்படுகின்ற ஒரு நீர்ச்சத்து மிகுந்த ஒரு பழம் எதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம தர்பூசணி பழம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து நீர்ச்சத்துக்காகவும் கோடை காலத்துல வந்து களைப்பை போக்குவதற்காகவும் ஒரு தேடப்படக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக தர்பூசணி இருந்துட்டு தான் இருக்கு. எப்போதும் இல்லாத வகையில இந்த சீசன்ல மட்டும் பார்க்கும்போது தர்பூசணி பழம் மீது ஏகப்பட்ட சச்சரவுகள், அதுக்கப்புறம் வந்து வதந்திகள், இதெல்லாம் வந்து லைன்ல நிக்குதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து யாராச்சும், அதாவது கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இத தர்பூசணியோட விற்பனையை வந்து குறைச்சாகணும் அப்படிங்கிற ரீதியில கார்பரேட் நிறுவனங்களோட இது சதியா, அப்படி இல்லைன்னா உணவுத்துறை அதிகாரிகளோட கவனக்குறைவா அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. இப்ப ஏன்னு பார்க்கும்போது இது வரைக்கும் இல்லாத வகையில இந்த வருஷம் மட்டும் தர்பூசணியோட விலை வீழ்ச்சிங்கிறது ரொம்ப அநியாயமாவே இருக்கு. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகள் கண்டிப்பா வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். 500 acre, 1000 acre, 100 acre, 10 acre, 5 acre, அதாவது சிறு குறு விவசாயிகளிலிருந்து பெரு விவசாயிகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைவருமே வந்து இந்த வதந்தியால பாதிக்கப்பட்டுட்டாங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். தர்பூசணியில நிறமூட்டி வந்து செலுத்துறாங்க, ஊசி போட்டு நிறமேத்துறாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி மிகப்பெரிய அளவுல சோசியல் மீடியால வந்து பேசப்பட்டதால அதோட விற்பனைங்கிறது ரொம்ப மந்தமா போயிடுச்சுன்னு சொல்லணும். ஆரம்பத்துல இந்த சீசனோட ஆரம்பத்துல டன்னுக்கு 12,000 சொல்லிட்டு போயிட்டு இருந்த தர்பூசணி விலை வந்து இப்ப பாத்தீங்கன்னா டன்னுக்கு வெறும் 3,000 கூட போல. தர்பூசணி விளைவித்த அனைத்து விவசாயிகளும் பாத்தீங்கன்னா வயிற்றுல வாயிலும் அடிச்சிருக்காங்க. பெரு விவசாயிகள் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சிறு குறு விவசாயிகள் கண்டிப்பா வந்து அவர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வெளியே வரும்போதே அரசுக்கு வந்து கண்டிப்பா இத ஒரு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆரம்பத்திலே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். அது எதுவுமே செய்யாம இந்த அரசு தர்பூசணி விவசாயிகளோட வாழ்வாதாரத்துல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து விளையாடிட்டாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவங்களோட வாழ்வாதாரமே வந்து கேள்விக்குறியாயிருக்கு. கடை வாங்கி பயிர் வச்செல்லாம் வந்து இன்னைக்கு தலையில துண்டை போட்டு உக்காந்துருக்கான். அந்த காட்சியெல்லாம் பாருங்க, அந்த வீடியோ காட்சியெல்லாம் பாருங்க. நிறைய விவசாயிகள் வந்து விலை போகாம அது பறிக்கவே இல்லை. ஏன்னா அது பறிச்சு அது வந்து Chennai க்கு ஏத்துறதுக்குள்ள அந்த ஆளுக்குள்ளேயே சரியாயிடும், வண்டி வாடகையே சரியாயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு மருத்துவர் anbumani ramadoss வந்து இன்று காலை ஒரு அறிக்கை ஒன்று வெளிவருகிறது அவரோட பேர்ல. அவர் சொல்றாரு, அதுல அரசு வந்து முன்கூட்டியே இதுல வந்து கவனம் செலுத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சையால இங்க வந்து பல விவசாயிகள், பல லட்சம் விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியா இருக்கு. அரசு முன்கூட்டியே இதை சரி செய்திருக்க வேண்டும், இதை பற்றி ஒரு தெளிவை வந்து உருவாக்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியேறாரு. இன்று மதியம் ஒரு 3 மணிலிருந்து அந்த ஃபுட் சேஃப்டி ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து லைனா பேட்டி கொடுக்குறானுங்க.
நாங்க வந்து எங்குமே வந்து நிறமூட்டி, அதாவது தர்பூசணி பழத்துல அந்த சிகப்பு நிறத்தை ஏத்தின மாதிரி நாங்க எந்த வழக்கும் பதியல, எலி கடிச்சிருக்கு, அழுகி போன பழம், இது மாதிரியான விஷயத்தை தான் நாங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறானுங்க. இத்தனை நாள் நீங்க எங்கடா போனீங்க? இந்த பிரஸ் மீட்டை நீங்க முதல்ல கொடுத்திருந்தீங்கன்னா இங்க பல லட்சம் விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல இன்னைக்கு அவன் தலையில துண்டு போட்டு உட்காந்துருக்க மாட்டான்ல. ஏற்கனவே நெற்பயிர் பயிர் வச்சு மழை பெஞ்சு எல்லாமே நாசமா போயிடுச்சு. இப்ப இது மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு நச்சு பொருட்கள் கலந்துட்டாங்க, ஊசி ஏத்திட்டாங்க, அந்த நிறமூட்டி வந்து கலந்துட்டாங்க அப்படிங்களா சொல்றீங்களே, இதெல்லாம் என்னடா நியாயம்? அதெல்லாம் இது வந்து நீங்க முன்கூட்டியே நீங்க அந்த அறிக்கை இப்ப இன்னைக்கு விட்ட அந்த பிரஸ் மீட்டை இது முன்கூட்டியே நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு பல லட்சம் ஏக்கர்ல பயிரிடப்பட்ட தர்பூசணிகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. அது தர்பூசணி பறிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். இது பறிச்சா இதுக்கு ஒரு ஆளு கூலி வைக்கணும், வண்டி வாடகை வைக்கணும், இதுக்கு ஆளு கூலிக்கும் வண்டி வாடகைக்கும் வந்து அதுக்கு பத்தாது. இப்ப ஒரு டன்னு 3000க்குள்ள வைக்க அதுக்குள்ளதான் போகுது. அவன் வண்டி வாடகை தருவானா இல்ல ஆள் கூலியை தருவானா? ஆள் கூலிக்கே வந்து விலை போகாதுங்கிற ரேஞ்சில் தான் இருக்கு தர்பூசணியோட நிலைமை. இப்ப வந்து சொல்றானுங்க, நாங்க வந்து தர்பூசணியா சாப்பிடலாம், அதுல எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு 20 நாளைக்கு முன்னாடி இல்லைன்னு நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா, ஒரு மாசம் முன்னாடி கிடையாதுன்னா இந்த பிரஸ் மீட் கொடுத்துருந்தீங்கன்னா எத்தனை விவசாயிகள் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. நமக்கு என்னமோ இவனுங்க வந்து இப்ப தர்பூசணி நச்சு கிருமிங்க, அதாவது நிறமூட்டி ஏத்திட்டானுங்களா? சரி, நம்ம விற்கிறானுங்க கூல் ட்ரிங்க்ஸ், அதுல என்ன ஏத்துறாங்க? கெமிக்கல்லாம் அதுல இல்ல, சாக்லேட்ல கெமிக்கல் இல்ல. இங்க அன்றாடம் பயன்படுத்துகிற மக்கள் பயன்படுத்துகிற அந்த ஜங்க் ஃபுட்டு அதெல்லாம் சொல்லுவாங்க பத்தி, அதுல எதுலையுமே வந்து கெமிக்கல்ஸ் முதற்கொண்டு எதுவுமே இல்லை. உடனே தர்பூசணியில தான் இவனுங்க ஏத்துக்கிட்டானுங்க. அதுவும் அதனால கரெக்டா வெயில் காலத்துல இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸுக்கு தர்பூசணி அதிக அளவுல வந்து வரத்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸோட விற்பனைகள் வந்து மந்தமாயிடும், தர்பூசணியோட இது வந்து அதிகமாகும். இதெல்லாம் வந்து கண்டிப்பா இன்றைய செயல் கண்டிப்பா anbumani ramadoss அவர்கள் மட்டும் இன்னைக்கு இந்த அறிக்கையை தரலன்னா கண்டிப்பா இன்னமும் வாயை மூடிட்டு தான் இருந்திருப்பானுங்க. anbumani ramadoss அவர்கள் வந்து இந்த அறிக்கை கொடுத்ததாலதான் இன்னைக்கு மதியம் வந்து இவனுங்க வாயை திறந்திருக்கானுங்க, இல்லைன்னா திறந்திருக்கவே மாட்டானுங்க. பாவம் அவனுங்க இந்த விவசாயிகள்லாம் அப்படியே அந்த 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 இடத்தெல்லாம் பார்க்கும்போது கண்ணுல வந்து தண்ணி தான் வருது.
வதந்தியை தேவையில்லாத ஒரு சோசியல் மீடியா மக்களுக்கு ஒண்ணு சொல்லி ஒண்ணுதான், நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். எப்படி இதெல்லாம் வந்து அந்த ஊசி போட்டு அந்த நிறத்தை ஏத்துறாங்க. சோசியல் மீடியால வந்து நீங்க ஒரு விஷயத்த ஷேர் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தீர ஆராயுங்க. எவனோ ஒருத்தவன் பண்ற அந்த தப்புக்கு இங்க இருக்கிற 10 பேர் பாதிக்கப்படுறான். கண்டிப்பா இதெல்லாம் வந்து இப்ப இந்த உணவுத்துறை அதிகாரிகள் இன்னைக்கு ஏதோ anbumani ramadoss அவர்களோட அறிக்கைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் ஒரு பிரஸ் மீட் வச்சு இது மாதிரிலாம் நாங்க எந்த வழக்கம் பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கானுங்க. இதுவாச்சும் சொன்னானுங்களே அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது. ஏன்னா முக்கால்வாசி தர்பூசணிலாம் போயிடுச்சு. 90% தர்பூசணியோட விளைச்சலுங்கிறது அதுலயே அப்படியே மக்கி போட்டுன்னு சொல்லிட்டு நிலத்திலே விட்டுட்டான். காலதாமதமான ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து இப்படி விவசாயிகளோட வயிற்றுல அடிக்கிறீங்களாடா, நீங்க நல்லா இருப்பீங்களா? நீங்களும் நல்லா இருப்பீங்களான்னு தான் கேட்கும். இன்னும் பல இடங்கள்ல வந்து அவ்வளவு கலப்படம் பண்ணி வச்சிருக்கானுங்க, அதெல்லாம் கேட்க மாட்டானுங்க. பால்ல கலப்படம்லாம் பண்ணிடுறானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பல்வேறு விஷயங்கள்ல பாக்குறோம், அதெல்லாம் கேட்கறாங்கலாம் கேட்க மாட்டானுங்க. தர்பூசணியில கலந்துட்டானுங்களாம். பாவம் அந்த விவசாயியோட குமுறுகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியல, காது கொடுத்து கேட்க முடியல. அந்த அளவுக்கு குமுறுறாங்க, கதறாங்க எல்லாருமே. இந்த வருஷம் போட தர்பூசணி எல்லாம் மண்ணா போச்சா அப்படின்ட்டு அந்த வீடியோல நாங்க இதுல அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்க. எந்த அளவுக்கு வந்து அந்த இது வந்து நான் இந்த வீடியோலாம் 1% மட்டும்தான். இப்படி இந்த காற்று வீடியோ 1% கூட இருக்காது. இது மாதிரி பல லட்சம் ஏக்கர் நிலங்களை போட்ட தர்பூசணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்ணோட மண்ணா போச்சுன்னா, மண்ணோட மண்ணா தான் போச்சு. அதாவது இந்த ஒரு வதந்தியால. கண்டிப்பா இனிமேலாவது சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று வந்து இது மாதிரி விவசாயத்திற்கு எதிராக ஒரு வதந்தியை பரப்புறான்னா கொஞ்சமாச்சும் யோசிங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்க. எடுத்தோடனே வந்து சில அதிகாரிகளோட அந்த பப்ளிக் அந்த ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்க்காக, சோசியல் மீடியா ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக இது மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லுவானுங்க. எல்லாமே வந்து அந்த புதைக்க போற நேரத்துல வந்து சொல்லுவானுங்க வந்து இது மாதிரி வந்து அந்த பாலத்துல இது மாதிரி எந்த ஒரு நிறமூட்டியும் சேர்த்துதான் இது இருக்கும், வழக்கே நாங்க பதியல அப்படின்ட்டு. இனிமேலாவது மக்களே இது மாதிரியான விஷயங்களுக்கு, விவசாயத்துக்கு எதிராக ஒரு விஷயங்களுக்கு முதலில் கேள்வி கேளுங்க. கேட்டுட்டு பிறகு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.